ராமசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர், எஸ்சி துறை. இந்திய தேசிய காங்கிரஸ் மூலமாக நிர்வாக சீர்திருத்த காரணமாக மாவட்டத்தை இரண்டு பிரிவுகளாக பிரித்து மேற்கு மாவட்டம் என்றும் கிழக்கு மாவட்டம் என்றும் பிரித்து அதற்கு நிர்வாகம் செய்வதற்காக இரண்டு தலைவர்களை நியமித்திருக்கிறார்கள். மேற்கு இந்திய தேசிய காங்கிரஸில் எஸ்சி துறையின் மூலமாக மேற்கு மாவட்டத்திற்கு திரு தமிழ்வாணன் அவர்களையும் கிழக்கு மாவட்டத்திற்கு திரு மாதேஸ்வரன் கே மாதேஸ்வரன் அவர்களையும் நியமித்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை வந்து வலுப்படுத்த அவர்கள் இளைஞர்களாக இருப்பதன் காரணமாக இன்னும் இளைஞர்களையும் சேர்த்து கட்சிக்கு வலுப்படுத்த வேண்டும் என்று கருத்தில் கொண்டு மாநில தலைவர் அவர்கள் இவர்களை நியமித்திருக்கிறார்கள். இவர்கள் இதை மேற்கொண்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வட்டார கமிட்டிகள் அமைத்து இளைஞர்களையும் உறுப்பினர்களையும் சேர்த்து கட்சிக்கு வலு சேர்ப்பார்கள் என்று நம்பிக்கையோடு இவர்களை நியமித்திருக்கிறார்கள். அதற்கு நான் மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க புதியதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எம்பிஆர் எம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் தருமபுரி மேற்கு மாவட்ட தலைவராக என்னை தேர்ந்தமைக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மேலும் தருமபுரி மாவட்டத்திற்கு புதிய பொறுப்பாளராக நியமித்து அண்ணா தினகரன் அவர்கள் மண்டல பொறுப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருமபுரி மாவட்டத்தில் புதியதாக பொறுப்பேற்று இன்று காமராஜர் சிலைக்கு மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கு அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு எல்லாரும் வந்திருக்காங்க. அதுக்கு தக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு இந்த காங்கிரஸ் கட்சியை வலுப்பெற என்னால் முடிந்த இளைஞர்களை கட்சிக்குள் கொண்டு வந்து இயக்கத்தை வலுப்படுத்த நான் உறுதி அளிக்கிறேன். காங்கிரஸ் கமிட்டி சார்பாக, எஸ்சி துறை சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னை நியமனம் செய்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை அண்ணன் ரஞ்சன் குமார் அவர்களுக்கு நன்றி. மற்றும் மாநில எஸ்சி துறை துணைத் தலைவர் அண்ணன் தினகரன் அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் செல்லுப்பருந்தை அண்ணனுக்கு இந்த ஒத்துழைப்பு இந்த நியமன சந்திக்கு மாநில தமிழ்நாடு மாநில தலைவர் ரஞ்சன்குமார் சார், தமிழ்நாடு மாநில செல்லுப்பருந்த அண்ணனுக்கு நன்றி. மற்றும் இங்க எங்கள் நியமனம் செய்த தலைவருக்கும் அனைத்துக்கும் நன்றி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காங்கிரஸ் கட்சித்துறை வளர்ச்சிக்காக எங்களை நியமனம் செய்து சிறப்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த காங்கிரஸ் எஸ்சி துறை அண்ணன் ரஞ்சன்குமார் அவர்கள் சரியான திட்டத்தை எங்களுக்கு வந்து கிழக்கு மேற்கு பிரித்து கொடுத்து எங்களுக்கு பணியாற்ற நியமனம் செய்துள்ளார்.
மேற்கு மாவட்டம் SC துறை தமிழ் நியமித்துள்ளார். அதே போல கிழக்கு மாவட்டம் கே மாதேஸ்வரன் நியமித்துள்ளார். இந்த நியமித்துள்ள ந- அந்த தலைவருக்கு எப்பொழுதுமே நாங்கள் பக்கபலமாக காங்கிரஸ் பக்கபலம் என்று கட்சியை வந்து சிறப்பாக வழிநடத்தும் என்று அஹ், இந்த நேரத்தில் அஹ், தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் காங்கிரஸ். நன்றி.
அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, பிரியங்கா காந்தி.
மாவட்ட தலைவர் யார் அவரா?
ரஞ்சன் குமார் அவர்கள், மாநில தலைவர் ரஞ்சன் குமார் அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள்.